ஜயுகம் ஆடவாபா முதல்வா திராவிடம் உச்சம் இல்லை கதையில் ரத்தம் ஒன்றே நமது திராவிட இனமது மொத்தம் ஒன்றே சுகை வென்றேரல் காட்டி நின்றே திராவி जूमी मथा ಬಹಳ ಸೀನಿಯರ್ ಲೀಡರು ನಮ್ಮ ಜೈಪಾಲ್ ಅವರು ಯಾವಾಗಲೂ ಎಂ ಎಲ್ ಎ ಆಗ್ಬೇಕಾಗಿತ್ತು ನಮ್ಮನೆಯ ಬಲದಲ್ಲಿ ಏನ್ ಬರೆದಿದ್ಯೋ ದೇವ್ರೇನ್ ಬರೆದೋ ಅವ್ರ ಮನೆ ಬರ ಇನ್ನೇನೋ ದೇವರು ದೊಡ್ಡದಾಗಿ ಬರ್ದಿರ್ತಾನೆ ಅಂತ ಹೇಳಿ ನಾನಿವತ್ತು ದೇವರಲ್ಲಿ ಕೇಳ್ಕೊಳ್ತೀನಿ ಅವ್ರಿಗೆ ಈ ಹುಟ್ಟಿದ ದಿನ ಆರೋಗ್ಯ ಐಶ್ವರ್ಯ ಅಧಿಕಾರ ಎಲ್ಲ ದೇವ್ರಿಗೆ ಕೊಡ್ಬೇಕು ಅಂತ ಹೇಳಿ ತಮ್ಮೆಲ್ಲರ ಪರವಾಗಿ ನಾನು ಕೇಳ್ಕೊಳ್ತಾ ಇದ್ದೀನಿ

ஐஸ்வரியம் அதிகாரம் தங்கஷ் அதுக்கு கௌதம் சார் அவர் கூடவே இருப்பார் அவர் கூட நாங்களும் வந்து அவருக்கு ஒரு நல்ல பொசிஷன் வரதுக்கு இந்த சர்க்காரில் நாங்களெல்லாம் முயற்சி எடுத்து அடுத்த மர பொறும நாள் அவர் ஒரு நல்ல கவர்மெண்ட் பொசிஷனோட பொறும நாள் கொண்டாடணும்னுட்டு இயற்கன வேண்டிக்கொண்டு நான் விரும்புகிறேன் நன்றி வணக்கம் இவருடைய வளர்ச்சி இன்னும் மென்னும் மென்மேலும் வளரோட வளரோ வளரோடன்னு சொல்லி மீண்டும்

ரூபால் சசி தாரன் ரூபா ரூபக்கல்ல கூப்பிட்டு வந்துட்டு எனக்கு நடக்குவடுத்து எதோ குட் நியர் வாஸ் ஹரி கம் அப் தின கேஸ் இந்த ஒரு சிறப்பு ஜெயபால்க்கே எங்கள் வீட்டுக்கு எல்லாருக்கும் சார் ஜெயபால் பல ரூபாண்டு போனால் வார்த்தை முன்னாள் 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 இருந்ததை கூட இன்னும் வரப்போற எதிர்காலத்தில் முன்னாடி பெரிய பெரிய பதவி வாங்கி கூட காங்கிரஸ் கட்சி மூத்த தலைவர் சீனியர் காங்கிரஸ் தலைவர் அப்படின்னு சொல்லதில்லை பெருமை கொள் அண்ணன் பிறந்தநாள் பிறந்தநாள் அதில் கலந்து கொள்ள மிகவும் மகிழ்ச்சியுடன் அனைவரும் வந்து கேட்டுக்க அதில் நானும் ஒருத்தர் அவர் வயசு சொல்ல மாட்டார் ஏன்னா வயசு சொன்னாக்கா அவருடைய சீக்ரெட்டெல்லாம் எல்லாேருக்கும் தெரிஞ்சிடும் நான் எத்தனை கல்யாணத்தில் போனோம் அக்கா முன்னாடி கூட சொல்லுவேன் நான் மாப்பிள்ளையோட இருந்தாலாகிறார் இருப்பா அப்படின்னு எல்லாம் கல்யாணத்தில் சொல்லுவேன் அந்த மாதிரி ஒரு டிசிப்ளைன் சோக் மேன் அவர் அவர் வயசு சொல்லி அப்படி தெரிய மறுபடியும் போடுறது இவருக்கு இவ்வளோ வயசு ஆகிச்சாரு படுத்ததை விட வயசை நான் சொல்ல மாட்டேன் அதனால் இன்னும் காங்கிரஸ் கட்சிக்கு அவர் ஒழிக்கணும் தங்களது மக்களுக்கு ஒழிக்கணும் அதே மாதிரி இன்னும் பெரிய பெரிய பதிவுகள்லாம் அவர் வந்து சேர்ந்த யாரும் அவர் சீனியர் எங்களுக்கெல்லாம் ஜூனியருக்கெல்லாம் பதவி கொடுத்து அழகு பார்க்குறாரு அந்த மாதிரி அவர் சீனியருக்கும் ஆயுஷம் அந்தஸ்து கொடுத்து வாழ்க்கை உரைப்படிகளே நன்றி வணக்கம் ಮುಖ್ಯವಾಗಿ ನಮ್ಮ ತಂದೆ ನಮ್ಮ ತಂದೆ ನಾರಾಯಣಗೌಡ್ರ ಸ್ನೇಹಿತರು ಇವರು ವಯಸ್ಸಲ್ಲಿ ಚಿಕ್ಕದಾಗಿದ್ರು ನಮ್ಮ ತಂದೆಯವರು ತಂದೆಯವರ ಹತ್ರ ಸ್ನೇಹ ಕಳಿಸಿದ್ದವರು ಹಾಗೂ ನನಗೆ ಆತ್ಮೀಯರು ಆಗಿರ್ತಕ್ಕಂಥ ಜೈಪಾಲ್ ರವ್ರೆ ಈ ಒಂದು ಶುಭ ದಿನ ನಿಮಗೆ ಅರವತ್ತೇಳನೇ ಹುಟ್ಟುಹಬ್ಬವನ್ನು ಆಚರಣೆ ಮಾಡ್ತಾ ಇದ್ದೀವಿ ನಾವೆಲ್ಲ ಸಹ ಅವರು ಚೆನ್ನಾಗಿರ್ಬೇಕು ಜೀವನದಲ್ಲಿ ಅವಲ ಅವರ ಒಂದು ಪೊಲಿಟಿಕಲ್ ಲೈಫ್ ಇನ್ನು ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಒಳ್ಳೆ ಒಳ್ಳೆ ಉನ್ನತ ಸ್ಥಾನಕ್ಕೆ ಹೋಗಬೇಕು ಅಂತ ಈ ಸಂದರ್ಭದಲ್ಲಿ ಹಾರೈಸ್ತಾ ಇದ್ದೀನಿ ಅದೇ ರೀತಿಯಾಗಿ ಅರವತ್ತೇಳನೇ ಹುಟ್ಟುಹಬ್ಬದ ಶುಭಾಶಯಗಳನ್ನು ಸಹ ತಿಳಿಸ್ತಾ ಮುಂದಿನ ದಿನಗಳಲ್ಲಿ ಆ ಭಗವಂತ ಅವರಿಗೆ ಆರೋಗ್ಯ ಐಶ್ವರ್ಯವನ್ನು எல்லா வந்து கருணைசாலித்தேன் ஜெய் கர்நாடகம் அவரை வாழ்த்தி பேசினார்கள் தங்க காங்கிரஸ் என்று சொன்னால் அது முன்னால் எம்எல்ஏ ராஜகோபால் அவர்கள் தொழிற்சங்கம் என்று சொன்னால் அசைக்க முடியாத தலைவர் காங்கிரஸ் ராஜகோபால் அவர்கள் ராஜகோபால் அவர்கள் காலகட்டத்திலே இருந்து இருந்து சிம்ம சொப்பனமாக மறை இன்றைக்கு இருக்கின்ற மரியாதைக்குரிய கே எச் முனியப்பா அவர்கள் தொடர்ந்து பாராளுமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்டார் தங்கவையில் அதிக வாக்கு பெற்றார் என்று சொன்னால் அதற்கு காரணமாக இருந்தவர் இங்கே பிறந்தநாள் கொண்டாடி கொண்டிருக்கிற தலைவர் ஜெய்பால் அவர்கள் மறைந்த தலைவர் ராஜகோபாலுக்கு பிறகு இன்றைக்கு பெவலிலும் மைனிங் பகுதியிலும் இன்றைக்கு தங்கவையில் முழுவதும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டிய ஒப்பற்ற தலைவர் என்று சொன்னால் அது தலைவர் ஜெய்பால் அவர்கள் இன்றைக்கு அவருடைய சாதனை பட்டியல்கள் இவர் இங்கே போட்டு காட்டினார்கள் அவர் கேடிய சேர்மனாக இருந்தார் சேர்மன் என்று சொன்னால் வெறும் தான் என்பதை அல்ல தங்கவயலுடைய மைனிங் பகுதிக்கும் அந்த சலுகைகளை செய்து காட்டிய ஒரு சாதனை பட்டியலை இன்றைக்கு அவர் வெளியிட்டிருக்கிறார் ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் காங்கிரஸ் தங்க வயலிலே முளைப்பதற்கு வெற்றி பெறுவதற்கு இன்றைக்கு இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் ரூபகலா சசிதர் அவர்கள் இரண்டாயிரத்தி பதினெட்டிலே எம்எல்ஏ ஆவதற்கு முதுகெலுமாக சிம்ம சுப்பனமாக நின்ற ஒரே தலைவன் என்று சொன்னால் அது காங்கிரஸ் தலைவர் ஜெய்பால் அவர்கள் இன்றைக்கு முக்கியமான காலகட்டத்திலே அவருடைய பிறந்த நாள் இங்கே அனுசரித்துக் கொண்டிருக்கின்றோம் கர்நாடக உயர்நீதிமன்றம் தங்கவயலுடைய தீர்ப்பை வெளியிட்டு இருக்கிறது ஆனால் அதை அமுல்படுத்துவது மத்திய அரசு அதை வழங்க வேண்டியது மத்திய அரசு ஜூன் நான்காம் தேதி கோலார் மாவட்டத்தினுடைய இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர் மரியாதைக்குரிய கௌதம் அவர்கள் வெற்றி பெறுவது உறுதி இந்தியாவிலே காங்கிரஸ் தலைமையிலே இந்தியா கூட்டணி ஆட்சி அமைவதும் உறுதி இப்படிப்பட்ட ஒரு இக்கட்டான சூழ்நிலையிலே தங்கவய மக்களுடைய நாடி துடிப்பை அறிந்து தங்க சுரங்க பகுதிகளுடைய வளர்ச்சியை நோக்கமாக நினைக்கின்ற ஜெய்பால் அவர்களுக்கு காங்கிரஸ் கட்சியிலே இன்றைக்கு நகரசபையினுடைய தலைவராக ஆக்குவதற்கு காங்கிரஸ் முற்பட வேண்டும் அந்த வேலையை செய்தால் அவர் தலைவராக வேண்டும் அந்த வாய்ப்பை அவருக்கு உருவாக்கப்பட வேண்டும் அனைத்து அரசியல் கட்சிகளும் ஒருமத்த வேட்பாளராக அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பாக நான் வாழ்த்துகின்றேன் இது ஜெயபால் அவர்களும் ஜெயபால் அவர்களுடைய கஷ்டம் மில் பிளாக்ல சிஎம் ஆக முகந்த காலத்துல சிஎம் ஆக முகந்த காலத்துல மில் பிளாக் கெனடிஸ் எந்த அளவுக்கு சக்தியா இருந்துச்சுன்னு இங்க இருக்கிற மூத்த தலைவர்களுக்கு தெரியும் அந்த காலத்திலேயே இளைஞர் காங்கிரஸ்ல இணைந்து அந்த அவர் இளைஞர் காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்று வழி நடத்தி காங்கிரஸ்க்கு ஒரு ஒரு சோல்ஜராகவும் செயல்பட்டு வருது அந்த காலத்தில் அப்போதெல்லாம் கம்யூனிஸ்ட் இயக்கம் ஆர்பிஐ இயக்கம் அதற்கு பிறகு இது பக்தா சந்தர் தலைமையிலான ஏடிஎன் கே இவங்கெல்லாம் ரொம்ப சக்தியா அந்த காலத்திலேயே துடிப்பாகவும் காங்கிரஸ் கட்சி இந்த தங்கவையின் முழுதும் பரப்பக்கூடிய கூடிய சக்தி படைத்தவரை திரு ஜெய்பால் அவர்கள் அந்த சக்தியோடு இருந்தார் எங்களை எல்லாம் வழி நடத்தி இப்போது இருக்கக்கூடிய வசதி இல்லை இல்ல நாங்க ஒரு மணி ஒன்றரை மணிக்கு வாங்குவோம் பெங்களூர்ல இருந்து பஸ்ல வாங்குவோம் பெங்களூர் போயிட்டு ஆச்சரியா மஞ்சுநாத் யூத் காங்கிரஸ் பிரசிடண்டா இருக்க கூட அவளை பிம்மர்கிட்ட இறக்கிட்டு நாங்கெல்லாம் டவுனுக்கு வந்து வருவோம் பஸ் தான் எங்களுக்கு அப்பதான் அந்த மாதிரி கஷ்டத்தெல்லாம் பட்டுவது ஜெய்பால் வந்து சாதாரணமா பதவிக்கெல்லாம் வந்து சாதாரணமெல்லாம் வந்து இதாகல இப்ப இருக்கவங்க பணம் வச்சிருந்தா தலைவராயிடலாம் ஆனா அப்பெல்லாம் அப்படி இல்லை உழைக்கணும் கஷ்டப்படணும் கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் அந்த மதிப்பு இது ஜெய்பால சுலபமா சொல்லணும் தகவத்தை கூட தங்கமா நினைச்சு மதிக்கக்கூடிய தலைவர் என்னது தகவம் தகவத்தை கூட தங்கமா நினைச்சு மதிக்கக்கூடிய தலைவர் அந்த மாதிரி தலைவரை நான் வாழ்த்துக்கு ரொம்ப பெருமைப்படுறேன் காங்கிரஸ் கட்சி தலைவர்களை நிறைய பேர் கை விட்டுக்கலாங்க ஆனால் நாங்கள் மறக்காத சீனியர் தலைவரை காப்பாற்றினோம் சீனியர் தலைவருடைய தொண்டை பாராட்டினோம் சீனியர் தலைவருடைய வாழ்க்கையை வரலாற்று நான் சொல்லணுன்றதுக்காக இவரை கூட்டு அவரை கௌரிக்கின்றதுக்காக தான் இங்கே கூட்டுறேன் புது இது மட்டும் கட்சி மாறாத கொள்கையான ஒரே ஒரு தலைவர் யாரனால் அண்ணன் இயக்கி அண்ணன் ஏகே செல்வராஜ் தாருங்க ஏகே கண்ணன் வந்துட்டு இன்னைக்கு ஏகே கண்ணனாக உலகம் ஃபுல்லாக கேஜ் ஃபுல்லாக தெரியும் இவருடைய வாழ்க்கை மீண்டும் மீண்டும் நல்லா மாறிக்குன்னா அவர் எந்த நோர் நொடி இல்லாமல் எங்கே கூட என் கூட சின்ன பையன் போல சுற்றுவார் பெங்களூரில் சுற்றுவார் ஒரு மணி ஆனாலும் வருவார் ரெண்டு மணி ஆனாலும் வருவார் ஆனால் இதெல்லாம் காரணம் எனக்கு அவருடைய என்னுடைய வளர்ச்சிக்கு அவர் எனக்கு ஒரு துணையாக இருந்தார் அவர் நாங்க பாருக்கு இளமையா இருக்கிறாரு இப்போ கூட என்னை வந்து பொண்ணு கேட்கிறாரு ஆனா அவரு நல்லா கிட்ட நான் பொண்ணு கொடுக்கிறேன் நூறு வயசோட எங்க கூட இருக்கணும்

இன்னைக்கு நான் டிக்ளேர் பண்றேன் எம்பி அவரு நாலாம் தேதி எம்பியாக வருவாரு தங்கவில் மக்களுக்கு சேவை செய்வார் இப்போ இந்த பிறந்த நாள் நான் எத்தனையோ தலைவர் கூட எல்லாம் பழகிக்கிறேன் எத்தனையோ மினிஸ்டர் கூட பழகிக்கிறேன் இந்த ஊர் எம்பி கூட நிறையா என்னுடைய காட் ஃபாதராக நான் ஏற்றுனுக்கிறேன் ஆனால் என்னுடைய பிறந்த நாளுக்கு கோதம் சாரு காங்கிரஸ் கட்சியில் கீழ் மட்டிலிருந்து வந்தவர் திடீர்னு காங்கிரஸ் கட்சிக்கு வரல யூத் காங்கிரஸ் வந்து என்எஸ்சிலேருந்து வந்தவர் அதே போல் என் தம்பி கூட என்எஸ்சிலேருந்து வந்தது தான் இன்றைக்கி அவர் பதவியை பிடிங்கி சீனா கொடுத்துருக்குறாங்க அது கார்த்திக்கு தெரியும் எல்லாருக்கும் தெரியும் ஆனால் இதே போல் கௌதம் கீழ்மட்டிலிருந்து வந்தவர் வயசில் சின்ன இருந்தாலும் பதவியில் பெரிய போஸ்டில் இருக்கிறாரு தன் வாழ்க்கையில் அவர் இன்னும் எம்பி ஆகி எம்பி ஆக நாலாம் தேதி ஹண்ட்ரட் பர்சன்ட் மிஸ்ஸே இல்லை கௌதமா ஹண்ட்ரட் பர்சன்ட் சார் எம்பி எம்பி காங்கிரஸில் அதிக போட்டு தங்கவேலில் நம்ம வாங்கி கொடுத்துக்கிறோம் இன்னைக்கு அந்த தங்கவேலில் ஒரு சீனியர் காங்கிரஸ் மதிச்சி இனி மன்னிங்கி இங்கு வந்திருக்கொண்டுலாம் நான் அவருக்கு எந்த கடமைப்பட்டிருக்கேன்னு தெரியல எத்தனையோ தலைவர் கூட இருக்கிற அந்த தலைவர்களாம் எனக்கு வந்து வாழ்த்து தெரிவிக்கிறேன் இருந்தாலும் திடீர்னு பழகி திடீர்னு கேண்டி இங்க வந்துக்கிறாருன்னா நான் ரொம்ப பெருவோம் எத்தனையோ தலைவர் கூட இருந்துக்கிறேன் அது எல்லா தங்கவழி மக்களுக்கும் தெரியும் தங்கவழி தலைவர்களுக்கு தெரியும் நான் எத்தனையோ தலைவர் கூட எத்தனையோ தலைவர் கூட எல்லாம் பழகி என் வீட்டுக்கு வந்து போனவங்க தான் எல்லாமே ஆனா இருந்தாலும் கோதம் சார் கிட்ட கொஞ்ச நாள் ஒரு மாசம் தான் நான் பழகினேன் ஆனா அவருடைய இந்த பணிவு அவர் மீண்டும் மீண்டும் வளர வேண்டும் மீண்டும் எம்பி ஆகி தங்கவையில் மக்களை காப்பாற்றணும் தங்கவை தொழிலாளிகளுடைய பிள்ளைகள் வறுமையில் இருக்கிறாங்க இருந்தாலும் தொழிலாளிகளுடைய வீடு சொந்தமாக்க வேண்டும் அவங்களுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டு நீங்க கெல்ச்ச பிறகு பிஆர்எஸ் அம்மன்டே நீங்க இன்ட்ரோஸ்ஸில் வாங்கி கொடுக்கணும் நீ ஹண்ட்ரட் பெர்சன்ட் எம்பி ஆர் என்னுடைய வாய்மொழி நான் யாரை கை காட்டி அவங்களா இன்னைக்கு பெரிய ஆள் அழிக்கிறாங்களோ அது எல்லாருக்கும் தங்க வழி மக்களுக்கு தெரியும் நீங்க என்னுடைய வாய்மொழி எம்பி ஹண்ட்ரட் பெர்சன்ட் கொடுத்த மாயா ஆகிறாரு எங்களுக்கு வந்து நிச்சயமாக ஆர்வம் அவர் மினிஸ் ஆகுறாரு மினிஷா சான்ஸ் கொடுக்குது நான் எல்லாம் போய் அவர் மினிஸ் ஆகணும்னு வேட்டிக்கு